தாமிரபரணி நதியை பாதுகாக்க வலியுறுத்தியும் மரங்களை வளர்த்து பசுமையை பாதுகாக்க வேண்டும், சுற்றுச்சூழல் மாசுபடுவதை தடுக்க வேண்டும் என்ற நோக்கங்களை வலியுறுத்தியும் நெல்லை மாவட்டம் கோபாலசமுத்திரம் பண்ணை வெங்கட்ராம ஐயர் உயர்நிலைப்பள்ளி அருகே சமுதாய நலக்கூடத்தில் வைத்து இன்று காலை நெல்லை நெல்லை ரன்னர்ஸ் சார்பில் மாரத்தான் போட்டி தொடங்கியது. மா தாமிரபரணி நதியை பாதுகாக்க வலியுறுத்தியும் மரங்களை வளர்த்து பசுமையை பாதுகாக்க வேண்டும், சுற்றுச்சூழல் மாசுபடுவதை தடுக்க வேண்டும் என்ற நோக்கங்களை வலியுறுத்தியும் நெல்லை மாவட்டம் கோபாலசமுத்திரம் பண்ணை வெங்கட்ராம ஐயர் உயர்நிலைப்பள்ளி அருகே உள்ள சமுதாய நலக்கூடத்தில் வைத்து இன்று காலை நெல்லை ரன்னர் சார்பில் மாரத்தான் போட்டி தொடங்கியது. மாரத்தான் போட்டியை நிம்ஸ் மருத்துவமனையின் நரம்பியல் நிபுணர் டாக்டர் ராஜா விக்னேஷ், சேரன் மகாதேவி காவல் துணை கண்காணிப்பாளர் சத்யராஜ் ஆகியோர் கொடி அசைத்து துவக்கி வைத்தனர். திருநெல்வேலி இன்னர்வீல் கிளப் தலைவர் நாகம்மாள் பிச்சுமணி, செயலாளர் தமிழகம் ராஜ நாராயணன், முன்னாள் ஆளுநர் சுமதி காந்தி, எக் பவுண்டேஷன் நிறுவனர் நிவேக், எக் பவுண்டேஷன் தலைவர் சபரிவாசன் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். மாரத்தான் போட்டியானது இருபத்தி ஓரு கிலோமீட்டர் மற்றும் பத்து கிலோமீட்டர் தொலைவு என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்றது. இந்த மாரத்தான் போட்டியில் நூற்று கணக்கானோர் கலந்து கொண்டனர். மாரத்தான் ஓட்டமானது பசுமை காடுகள் வழியாகவும் கிராமங்கள் வழியாகவும் சென்று செல்லும் வழியிலெல்லாம் விதை பந்துகளும் வீசப்பட்டு மரக்கன்றுகளும் நடப்பட்டன. மாரத்தான் ஓட்டத்தில் பங்கு பெற்றவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. மாரத்தான் போட்டிக்கான ஏற்பாடுகளை நெல்லை ரன்னர்ஸ் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் காஞ்சனா சுரேஷ் தலைமை தாங்கி மிக சிறப்பாக செய்திருந்தார்.
வணக்கம். ஆஹ் இன்னைக்கு ஏர்லி மார்னிங் கோபாலசமுத்திரம் அந்த இடத்துல Nellai Runners run by Nellai Runners Trust அவங்க நடத்துகிற இந்த டென் கே கிலோமீட்டர்ஸும் டுவெண்ட்டி ஒன் கிலோமீட்டர்ஸோடைய ஸ்டார்டிங் இன்னைக்கு காலையில் அஞ்சு மணிக்கே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதோட நாங்கள் நெல்லை ரன்னர்ஸோட associate sponsors Inner Wheel Club of Tirunelveli, அப்புறம் நிம்ஸ் ஹாஸ்பிட்டல் டாக்டர் ராஜா விக்னேஷ் அவங்களும் சேர்ந்து, அப்புறம் ஆல்வன் ஸ்போர்ட்ஸ் பிசியோதெரப்பி அவங்க, அப்புறம் இங்க கோபாலசமுத்திரத்துல எக் ஃபவுண்டேஷன் எக் ஃபவுண்டேஷன் அவங்களும் சேர்ந்து இந்த இதை நடத்துகிறோம். இன்னைக்கு வந்து எங்களுடைய தீம் மரம் வளர்ப்போம். லாஸ்ட் இது வந்து மூணாவது தடவை நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ஒவ்வொரு தடவையும் இந்த தாமிரபரணி ரிவரை சுற்றி நமக்கு நிறைய மரங்களை வளர்த்து இன்னும் நல்லா இந்த இடத்த பசுமையாகவும் செழிப்பாகவும் இருக்கணுன்றதான் எங்களுடைய ஆஹ், ஆசை. அதனால இந்த தடவையும் நிறைய ஆஹ், விதை பந்துகள்லாம் நாங்கள் கொடுத்துருக்குறோம். ரன்னர்ஸ் கையில போற இடத்துல எல்லாம் போய் கொஞ்சம் தூக்கி போட்டுட்டு போங்க அப்படின்னு. ப்ளஸ் அதவும் சேர்ந்து ஆஹ், கையிலயும் நிறைய மரங்களை வச்சு இங்க ஒரு ஒரு ஐம்பது மரங்களை நடுற மாதிரி இன்னைக்கு பிளான் இருக்கு. இன்னர்வீல் கிளப்ஸோட சேர்ந்து நாங்க அதை பண்றோம் இன்னைக்கு. ஸோ இந்த இது வந்து ஈவெண்ட் வந்து ரொம்ப நல்லா சக்சஸ்ஃபுல்லாவே வந்திருக்கு. எங்களோட ஆக்சுவலா எங்களுக்கு வந்து அஹ், நிறைய பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்தாங்க. ஆனா நாங்க லிமிட் பண்ணது இரநூறு தான். அதுல அஹ், பத்து கிலோமீட்டர்ஸ் வந்து கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பேர் கிட்ட வந்திருக்காங்க. இருபத்தோரு கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து ஐம்பது பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இது ஆல்மோஸ்ட் டென் ஓ கிளாக்ல முடிஞ்சிரும். அப்புறம் அவங்க முடிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஸ்மால் பிரேக்ஃபாஸ்ட், அது இயற்கையோட சேர்ந்து இருக்கிற மாதிரி எல்லாமே அஹ், அஹ், வரகரிசி, சாமை அந்த மாதிரி எல்லாம் அழகா கூழ், கம்மங்கூழ் இந்த மாதிரி தான் நாங்கள் இன்னைக்கு கொடுத்துருக்கோம். இன்னைக்கு hopefully all participants surely they'll enjoy enjoy this team. Thank you, thank you so much.